சரியாக மணி நள்ளிரவு பன்னெண்டு ஒன்று. ஆழ்ந்த உறக்கத்தில் அற்புதமான கனவு ஒன்றில் சுகமாக மூழ்கியிருந்தாள் மகிஷா. அவளின் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் அவன். அவன் அந்த அறையில் உள்ள விளக்கை போட்டபொழுதும் மகிஷா விழிக்கவில்லை. மெல்ல அவள் அருகே சென்றவன் குழந்தைத்தனம் மாறாத அவளின் முகத்தை கூர்ந்து பார்த்து மென்மையாக புன்னகைத்தான். பின்னர் அவளின் காதோரம் குனிந்தவன் ஹாப்பி பர்த்டே மகி என்றான் மெல்லிய குரலில். லேசாக புரண்டவள் thanks மது என தூக்கத்திலேயே முனகிவிட்டு மீண்டும் தன் கனவினை தொடர்ந்தாள். மீண்டும் மெல்லிய புன்னகை ஒன்றை உதிர்த்தவன் அவளின் தலை கேசத்தை லேசாக வருடிவிட்டான். அவள் தூக்கத்தில் உதைத்து கீழே தள்ளிய போர்வையை எடுத்து உதறியவன் அதை அவளின் கழுத்து வரை போர்த்திவிட்டான். அந்த அறையின் ஜன்னல் திறந்தே இருப்பதைக் கண்டவன் உறங்கிக் கொண்டிருந்தவளை சோம்பேறி என மனதுக்குள் கடிந்தபடி ஜன்னலை இழுத்துச் சாத்தினான். பின்னர் அந்த அறையில் இருந்த விளக்கை அணைத்தவன் அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டான். காலை ஆறு மணிக்கு அலாரம் அடிக்க சோம்பல் தெளியாமல் எழுந்தமர்ந்தாள் மகிஷா. இரு கைகளாலும் கண்களை கசக்கியபடி கண் விழித்தவளின் பார்வைக்கு முதலில் தென்பட்டது அவளது வலது கையில் இருந்த வெள்ளியிலான பிரேஸ்லெட். அதை உற்று பார்த்தவளுக்கு அதில் பொறிக்கப்பட்டு இருந்த எம் எம் என்ற ஆங்கில எழுத்துக்கள் கண்ணில் பட்டது. அதை கண்டதும் அழகாக முகம் மலர்ந்தவள் எழுந்து சென்று குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். அறையின் வெளியே அவளின் வருகைக்காக காத்திருந்த சாந்தசீலனும் மாதரசியும் ஒரே குரலில் ஹாப்பி பர்த்டே மஹி என்றனர். தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்பா என்றவள் அவர்கள் இருவரின் காலிலும் விழுந்து வணங்கினாள். மகராசியா இருமா என்றவர்கள் அவளை ஒரு சேர தூக்கி நிறுத்தினர். மாதரசியின் கையில் வைத்திருந்த சாக்லேட் பாக்ஸை வாங்கிய மகிஷா அதில் இரண்டு சாக்லேட்டுகளை எடுத்து பிரித்து அதை அவர்கள் இருவர் வாயிலும் ஊட்டிவிட்டாள். பின்னர் அந்த வீட்டில் இருந்து கிளம்பியவள் பக்கத்து வீட்டிற்கு சென்றாள். வீட்டின் கதவு திறந்தே இருக்க உள்ளே நுழைந்தாள். ஹே மஹிமா, என்ன காலையிலேயே என ஆச்சரியமாக கேட்ட ஹேமாவதி அவளின் கையில் இருந்த சாக்லேட் பாக்ஸை கவனித்துவிட்டு சாரிடா மறந்துட்டேன் என்றாள் சிறிது வருத்தத்துடன். பரவாயில்லை ஆண்டி, ஆசிர்வாதம் பண்ணுங்க என்றவள் அவளின் காலில் விழுந்தெழுந்து அவளின் முன் சாக்லேட் பாக்ஸை நீட்டினாள். தீர்காயுசா இருமா என்றவள் சாக்லேட் ஒன்றை எடுத்துக்கொண்டாள். சோமநாதனையும் தேடிச் சென்று சாக்லேட் தந்தவள் கடைசியாக மதுபாலனின் அறைக்குச் சென்றாள். மதுபாலன் குளித்து முடித்து நீல நிற சட்டையும் அதே நிற ஜீன்ஸையும் அணிந்து கொண்டு கண்ணாடியின் முன் ஒயிலாக நின்றபடி தலையை வாரிக்கொண்டு இருந்தான்.
மது என மகிஷா அழைக்கவும் வியப்புடன் திரும்பி பார்த்தான். ஹே மஹி, என்ன காலையிலேயே எந்திரிச்சிட்ட? எப்போதும் மணி பத்து பத்தரைக்குத்தானே எந்திரிப்ப? இன்னைக்கு என்ன ஆச்சு? கனவில் ஏதாவது பேய் பிசாசை கண்டு பயந்து போய் எழுந்து விட்டாயா என கேலியாக கேட்டு சிரித்தான். மகிஷா முறைப்பதைக் கண்டு தன் சிரிப்பை நிறுத்தியவன் ஹாப்பி பர்த்டே மகிஷா என்றான். இது எதற்கு செகண்ட் விஷஸ்? செகண்ட் விஷஸா? நான் இப்போதுதானே விஷ் பண்றேன். அவனின் முன்பு தன் வலது கையை தூக்கி காட்டினாள். பிரேஸ்லெட்டை கண்டவன் பின்னந்தலையில் தட்டிக்கொண்டு அசடு வழிய புன்னகைத்தான். பின்னர் அருகிலிருந்த அலமாரியை திறந்தவன் ஒரு சின்ன விநாயகர் சிலையினை எடுத்து அவளிடம் தந்தான். இதென்ன செகண்ட் கிஃப்டா? கேட்டவளின் நெற்றியில் மென்மையாக ஒரு முத்தமிட்டான். இது தேர்ட் கிஃப்ட். Thanks மது என்றவள் அவனை மேலும் கீழுமாக பார்த்தாள். இதென்ன ட்ரெஸ் இப்படி ப்ளூ அண்ட் ப்ளூ? நீ என்ன பஸ் கண்டக்டரா இல்ல காலேஜ் ப்ரொஃபஸரா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல் மஹி? நான் இதை போட்டுக்கொண்டு போனாலே காலேஜில் பாதி ஃபிகர் என்னை லுக் விடும் தெரியுமா? எல்லாம் ஐயாவோட முகராசி அப்படி. சட்டை காலரை தூக்கிவிட்டபடி பேசியவனின் காதை பிடித்து திருகினாள் மகிஷா. அத்தனை பொண்ணுங்க லுக் விட்டும் ஏன்டா ஒருத்தியையும் கரெக்ட் பண்ண மாட்டேங்கிற? ஐயோ காதை விடு, வலிக்குது. அவன் கத்தவும் காதை விட்டாள். மஹி, சைட் அடிக்கிறது அவங்க உரிமை. லவ்ல விழாம தப்பிக்கிறது என்னோட திறமை. திறமைன்னு சொல்லி ஏன்டா எஸ்கேப் ஆகுற? உன் மூஞ்சி எவளும் திரும்பி பார்க்கலன்னு சொல்லு. அப்படியா? சரி, நீ அழகாத்தானே இருக்க, நீ ஏன் யாரையும் லவ் பண்ணல?
ம் கண்டிப்பா நானும் ஒரு நாள் லவ் பண்ணுவேன்டா. எனக்காக பிறந்தவன் கண்டிப்பா ஒரு நாள் என்னை தேடி வருவான். அன்னைக்கு நான் அவன்கிட்ட என் லவ்வை சொல்லும் முன்னாடி நிச்சயமா உன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன். கூறியபடி தன் கையிலிருந்த சாக்லேட் பாக்ஸை அவனிடம் நீட்டினாள். அதில் ஒன்றை எடுத்து பிரித்த மதுபாலன் அதை மகிஷாவிற்கு ஊட்டிவிட்டான். பின்னர் தானும் ஒரு சாக்லேட்டை எடுத்து பிரித்து வாயில் போட்டுக்கொண்டான். மதுபாலன் சோமநாதன் ஹேமாவதியின் ஒரே புதல்வன். மகிஷா சாந்தசீலன் மாதரசியின் ஒரே புதல்வி. சாந்தசீலனும் சோமநாதனும் சிறு வயது முதல் நண்பர்கள். இருவரும் ஒரே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிபவர்கள். மதுபாலன் மகிஷாவை விட நான்கு வயது பெரியவன். அருகிலிருக்கும் கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணிபுரிபவன். ஆனாலும் மகிஷாவால் வாடா போடா என அழைக்கப்படுபவன்.
மகிஷா முழு நேர சோம்பேறியின் ஜெராக்ஸ் பிரதி. கடமைக்காக பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் முடித்தவள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாள். ஓய்வு எதற்கு என கேட்கிறீர்களா? இத்தனை வருடங்களாக படித்ததற்குத்தான். வீட்டில் இவளின் செல்ல பெயர் சோம்பேறி புரொஃபசர். மதுபாலனும் மகிஷாவும் சிறு வயது முதல் நண்பர்கள். மதுபாலன் மகிஷாவின் மெய் நண்பன். மகிஷா மதுபாலனின் மெய் தோழி. இருவருக்கும் இடையில் உள்ள நட்பு கலப்படமில்லாத தாய்ப்பாலை போன்றது. ஒரே ஒரு மழை துளியில் உருவாகும் வெண் முத்தை போல் தூய்மையானது. இவர்களின் நட்பை சமுதாயத்தில் சிலர் சந்தேக கண்களுடன் பார்த்தாலும் வீட்டில் உள்ள பெற்றோர்க்கு தெரியும் இவர்களின் நட்பு எத்தனை புனிதம் என்று. கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய மதுபாலனின் முன் மூச்சிரைக்க ஓடிப்போய் நின்றாள் மகிஷா.
என்ன மகி, பிறந்த நாளும் அதுவுமா இப்படி டென்ஷனா இருக்க? அக்கறையுடன் வினவினான் மதுபாலன். மது, அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துள்ளாராம். அவர்கள் நாளை மாலை என்னை பெண் பார்க்க வருகிறார்களாம். அவள் கூறியதை கேட்டு கலகலவென நகைத்தான். உன்னையும் பெண் என நினைத்து ஒருவன் பார்க்க வருகிறான் என்றால் நிச்சயம் அவன் கண் போன குருடனாகத்தான் இருப்பான் கூறிவிட்டு மீண்டும் தொடர்ந்து சிரித்தான். ஜோக் சகிக்கல மது, காட்டமாக கூறினாள். அவளின் கோபத்தை கண்டவன் சிரிப்பை நிறுத்தி கொண்டான். இதற்காக ஏன் இவ்ளோ டென்ஷன் மகி? டென்ஷன் ஆகாமல் எப்படி இருக்க முடியும்? நாளைக்கு என்னை பெண் பார்க்க வரப்போகிறார்கள். அதற்கென்ன பிரச்சனை? வருகின்ற மாப்பிள்ளையை பிடித்திருந்தால் கல்யாணம் செய்து கொள், அவ்வளவுதானே? அவ்வளவுதானா? ஏண்டா உனக்கு நம்முடைய டீல் மறந்து போச்சா? நம் இருவருக்கும் ஒரே நாளில் ஒரே மேடையில் தான் திருமணம் நடக்க வேண்டும் என்று சிறு வயதிலேயே ஒப்பந்தம் போட்டு கொண்டோமே, மறந்து விட்டாயா? ஆனால் நீயோ லவ்வும் பண்ண மாட்டேங்கிற, ஆன்டி காட்டுற பொண்ணையும் பிடிக்குதுன்னு சொல்ல மாட்ற. இப்போ வரப்போற மாப்பிள்ளைக்கு என்னை பிடிச்சு போய் உடனே கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லிட்டா பிறகு நம்ம டீல் என்ன ஆகும்? கவலையோடு கேட்டவளை சில கணம் கண் சிமிட்டாமல் பார்த்தான். இதற்காக கவலைப்படாத மகி, நாளைக்கு வரப்போற மாப்பிள்ளைக்கு உன்னை பிடித்து உனக்கு அவனை பிடித்தால் நானும் அம்மா சொல்ற பெண்ணை ஓகே பண்றேன், சரியா?
அப்புறம் நாம ரெண்டு பேரும் அவங்கவங்க ஜோடியோட ஒரே மேடையில் ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா என மதுபாலன் தலையாட்டி கேட்டான். சரி என்றவள் மகிழ்ச்சியோடு தன் வீட்டிற்கு ஓடினாள். மறுநாள் மாலை மகிஷாவை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வரப்போவதால் நேரத்தோடு வீடு வந்து சேர்ந்தான் மதுபாலன். பெண் பார்க்கிறவர்கள் இன்னும் வரவில்லைன்னு தெரிந்து கொண்ட மதுபாலன் மகிஷாவின் அறைக்குச் சென்றான். அங்கே நாற்காலி ஒன்றில் அமர்ந்த வண்ணம் நெளிந்து கொண்டிருந்த மகிஷாவை கண்டதும் மதுபாலனுக்கு சிரிப்பு பீறிட்டு கொண்டு வந்தது. சிரித்தவனை முறைத்து பார்த்தாள் மகிஷா. என் நிலைமையை பார்த்தால் உனக்கு சிரிப்பு வருகிறதா மது? இந்த புடவை எனக்கு எவ்வளவு அனீசியாக இருக்கு தெரியுமா? கூல் மகி, வாழ்நாளிலேயே இன்றைக்குத்தான் முதன் முதலாக புடவை கட்டியுள்ளாய், அதனால் அப்படித்தான் இருக்கும். வர்றவங்க உன்னை பார்த்து முடிக்கும் வரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள் என சமாதானப்படுத்தினான். பொண்ணு பார்க்க வர்றவங்க பொண்ணை சுடிதாரில் பார்க்க மாட்டாங்களா? பொதுவாக கேட்டு எரிந்து விழுந்தாள். அவள் பேசியதை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தாள் மாதரசி. எதுக்கு இப்போ இவ்ளோ கோபப்படுற? விசேஷ நாட்களில் புடவை கட்டச் சொன்னால் மாட்டேன் என கூறிவிட்டு ஓடிவிடுவாய். புதிதாக புடவை கட்டினால் அப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கொள். மகிஷாவிடம் கூறிவிட்டு மதுபாலனிடம் திரும்பினாள் மாதரசி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அவளை கூட்டிக் கொண்டு ஹாலுக்கு வாப்பா. நீ அருகில் இருந்தால்தான் அவளுக்கு தைரியமே என்றவள் ஹாலுக்கு சென்றாள்.
மகிஷா மதுபாலன் இருவரின் பெற்றோர்களும் பெண் பார்க்க வந்திருந்த ராகவையும் அவனது பெற்றோரையும் வரவேற்று உபசரித்தனர். ராகவ் பார்க்க அழகாக இருந்தான். மகிஷாவின் பெற்றோருக்கும் மதுபாலனின் பெற்றோருக்கும் ராகவை பார்த்தவுடன் பிடித்துவிட்டது. மாதரசி கொண்டு வந்து தந்த சிற்றுண்டியை உண்டு முடித்ததும் ராகவின் தாய், நல்ல நேரம் முடிறதுக்குள்ள பொண்ணை வரச் சொன்னீங்கன்னா என்று இழுக்க, அதை புரிந்து கொண்ட மாதரசி உள்பக்கம் பார்த்து, மது, மகிஷாவை கூட்டிட்டு வா என்றாள்.
மகிஷா புடவை காலை தடுக்கிறது என்பதற்காக ஒரு கையால் புடவையை சிறிது தூக்கி பிடித்தபடி மறு கையால் மதுபாலனின் தோளை பற்றியபடி நடந்து வந்தாள். ஹாலுக்கு வந்ததும் புடவையை விட்டவள் மதுபாலனின் தோளை விடவில்லை. இதை கண்டு ராகவிற்கு லேசாக சந்தேகம் தோன்றியது. ஆனாலும் மகிஷாவின் அழகு அவனை கட்டி போட்டதால் அமைதியாக இருந்தான். சிறிது நேரம் கழிந்ததும் மகிஷா மதுபாலனிடம், டேய் மது, சத்தியமா என்னால் இதற்கு மேல் இந்த புடவையை கட்டியபடி இருக்க முடியாதுடா என்றாள் மெல்லிய குரலில். அவளின் அவஸ்தையை உணர்ந்தவன் மாதரசியை அழைத்து விஷயத்தை சொன்னான். மாதரசிக்கு மகிஷாவின் மேல் கோபம் வந்தாலும் கொஞ்சம் பரிதாபமும் வந்தது. சரி, நீ சென்று புடவையை மாற்றிக்கொள் என்றாள். ஜெயிலிருந்து விடுதலையான சிறை கைதியைப் போல மகிழ்ச்சியுடன் தலையாட்டியவள் தன் அறைக்குச் சென்றாள். மதுபாலனும் அவளுடன் சென்றான். மகிஷா தன் அறைக்கு வந்ததும் அவசரமாக பாத்ரூமிற்குள் நுழைந்து தான் கட்டியிருந்த பட்டுச் சேலையை அவிழ்த்துவிட்டு சுடிதாருக்கு மாறினாள். பின்னர் பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தவள் அங்கே கட்டிலில் அமர்ந்திருந்த மதுபாலனிடம், இப்போதுதான் மூச்சு விடவே முடிகிறது என்றாள். அதை காதில் வாங்காதவன், உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா என்று ஆர்வமாக கேட்டான். அவன் ஆர்வத்தை கண்டு அதிசயித்தவள், உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டு புருவம் உயர்த்தினாள். ம், பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கார், நல்லா படிச்சிருக்கிறார், மெடிக்கல் ரெப்பா வேலை செய்கிறார், வீட்டிற்கு ஒரே பையன். ம், அவன் அழகாத்தான் இருக்கான், அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அவனை பார்க்கும்போது எந்த ஃபீலிங்கும் வரலப்பா. இருந்தாலும் உனக்கு பிடிச்சிருக்கு என்பதால் எனக்கும் பிடிச்சிருக்கு என்றாள் மகிஷா. அப்போது அங்கே வந்த மாதரசி, அவங்க கிளம்புறாங்க, உன்னிடம் சொல்லிவிட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால ஹாலுக்கு வா என கூறிவிட்டு முன்னால் சென்றாள். மாதரசியை தொடர்ந்து மதுபாலனும் மகிஷாவும் வந்தனர். முன்பு இருவரும் ஒன்றாக அறைக்குள் சென்றதையும் இப்போது திரும்பி வருகையில் மகிஷா சுடிதாரில் வருவதையும் கண்ட ராகவிற்கு சந்தேகம் மீண்டும் அதிகரித்தது. ஆனாலும் மகிஷாவின் அசரடிக்கும் அழகு அவன் கண்களின் ஆசையை தூண்டிவிட்டது. அதனால் பெண்ணை பிடித்துள்ளது என சொல்லிவிட்டு கிளம்பினார்கள்.
அடுத்து வந்த இரண்டு நாட்களில் மகிஷா அந்த ஊரில் இருந்த திருமண தரகர்களிடம் இருந்து அனைத்து பெண்களின் போட்டோவையும் குத்தகைக்கு எடுத்தது போல் வாங்கிவிட்டாள்.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.